ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் நாற்பத்து ஐந்து. பேராசிரியர் டாக்டர் திரு சம்பத்குமார் அவர்களும் இவரது தகப்பனாரும் பாட்டிக்கு புளியோதரை சாதம் தயார் செய்து கொண்டு கூடவே புகையிலை, தண்ணீர் பாட்டில், சில தின்பண்டங்கள் என வாங்கிக் கொண்டு பாட்டியை பார்ப்பதற்காக சென்றனர். அப்பொழுது ஒரு சில பக்தர்கள் பாட்டியை சேவிக்க வந்திருந்தனர். இவர்கள் கொண்டு வந்திருந்த புளியோதரையை இரண்டு முறை தனது வலது கையால் பாட்டி எடுத்து இவரது தகப்பனார் தலையில் போட்டார். இதர பொருட்களை எல்லாம் திசைக்கு ஒன்றாக தூக்கி வீசினார் நம் பகவான் பாட்டி சித்தர். இதை கண்ட திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களும் அவரது தந்தையாரும் என்ன இது இப்படி ஆயிடுத்தே என வேதனையில் மனம் குமைய, அங்கிருந்த பக்தர் ஒருவர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களிடம், கவலைப்படாதீங்க, பாட்டி இவ்வாறு செய்தது நல்லதுக்குத்தான், இனி உங்க வம்சத்துல உணவுக்குன்னு பஞ்சம் எப்பவுமே இருக்காது என்று கூறினார். இப்படி சொன்னது யாராக இருந்தாலும் சொல்ல வைத்தது நம் பகவான் பாட்டி சித்தரே. ஏனென்றால் நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் என்றால் நம் குரு நம் ஒவ்வொருவரிடமும் தனியாக வந்து சொல்லி தெளிய வைக்க இயலாததுதானே. இப்படி சில மனிதர்கள் மூலமாக, சில புத்தகங்கள் மூலமாக, சில செய்திகள் மூலமாக, சில காணொளி மூலமாக தான் சித்தர் பெருமக்கள் நம் சந்தேகத்தை தீர்த்து வைப்பர், நம் வேதனையை தீர்த்து வைப்பர், நம் குழப்பத்தை தீர்த்து வைப்பர். அந்த அன்பர் இவர்களிடம் சொன்னது போலவே இதுவரை பேராசிரியர் டாக்டர் திரு சம்பத்குமார் அவர்களின் குடும்பத்தினருக்கு அன்னத்திற்கு பஞ்சமே இல்லை. எல்லாம் பாட்டியின் கருணை, எல்லாம் பாட்டியின் கருணை. ஜெய் குரு சாய், ஜெய் குரு சாய். நற்பவி பாட்டி, நற்பவி பாட்டி.